காமராஜர் மட்டும் நல்லா இல்லை தம்பி, அன்னைக்கு வாழ்ந்த மக்களும் நல்லா இருந்தான். ஒரு நாள் மத்தியானம் 2:30 மணி காமராஜர் வீட்டில் தூங்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு அவர் வீட்டு வாசல்ல என்ன சலசலப்பு. வெளியே வந்து பார்த்தா யாரோ ஒரு பொம்பளை அழுக்கா புடவை கட்டிட்டு ஒரு வச்சு நின்றுட்டு இருக்கா. கேட்குறாரு பிஓ கேட்குறா, என்னன்னு. யாரோ உங்களை பார்க்கணுன்றா. என்ன அந்த அந்த பொம்பளை சொல்கிறா, அவ ஒரு ரிக்ஷாக்காரன் ஒய்ஃப் மாதிரி இருக்கிறா. ஐயா என் தங்கச்சிக்கு காலேஜில் இடம் கிடச்சிச்சு, ஃபீஸ் கட்டுறதுக்கு 16 ரூபா கேட்குறாங்க, என்கிட்ட இல்லை. உடனே இவர் பிஓ கிட்ட அவனுக்கு 16 ரூபா கொடு. அவன் சொல்கிறான், சும்மா பொய் சொல்லுதுங்க உங்கள்கிட்ட காசு வாங்குறதுக்கா, இது தங்கச்சிக்கு அது எங்கன்னா இடம் கிடைக்குமா? அதெல்லாம் இல்லை கிடையாது, எனக்கு தெரியும், நீ கொடு. 16 ரூபா கொடுத்து விட்டார். போயிட்டான். 3 நாள் கழிச்சு the same lady standing on the door. இப்போ பிஏ சொன்ன பார்த்தீங்களா, அன்றைக்கி ஏதோ ஒரு காசு கேட்டு போய் வாங்கிப்பா, இன்றைக்கி வேறு ஏதாவது போய் சொல்லி காசு வாங்க வந்திருக்கா, அதுதான் அன்றைக்கே கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். இல்லை காமராஜர் இரு என்னன்னு கேளு. அவ சொல்கிறா, என்னம்மா? ஐயா அன்றைக்கி நான் வந்து 16 ரூபா 16 ரூபா கேட்டேன் காலேஜ் ஃபீஸ்க்குன்னு, நீங்கள் 20 ரூபா கொடுத்தீங்க, 11 ரூபா கட்டிட்டேன், மிச்சம் 4 ரூபாயை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன்னா இயற்கை இறையியல்.